ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லூர் அடிக்கலான்னு வந்தோம். வந்த இடத்துல அடிச்சுன்னு இருக்கும்போது பார்த்தா ஏதோ துளினே இருந்தது தண்ணியில். என்னன்னு பார்த்தா ஒரு வலையில் ஏதோ பழைய வலை போட்டு போய்க்கிறாங்க. அதில் ஒரு ஆமை குஞ்சு மாட்டிகிட்ருக்கு. நீங்கள் பாருங்கள், பாவம் அது எவ்வளோ நாளாக மாட்டிகிட்ருக்குன்னு தெரில. துடிச்சிட்டே இருக்குது. பழைய வலை ரொம்ப நேரமாக துடிச்சிட்டே இருக்குது. வலை வந்து போட்டிங்கன்னா எடுத்துடணும் உடனே. இது மாதிரி வேஸ்ட்டான வலையை தண்ணியில் போட்டு போயிடுறாங்க. ஏதாவது ஒரு ஜீவராசி மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது பாவம். பாருங்கள் எப்படி மாட்டிகிட்ருக்கு பாருங்கள். ஸோ அதான் பிரதர்கிட்ட சொன்னேன், அதை ரிலீஸ் பண்ணு பிரதர் எப்படியாவது அப்படின்னு. அதை எடுத்து நம்ம கத்தியால் கட் பண்ணி ரிலீஸ் பண்ணி விடலாம். எவ்வளோ வலை மாட்டினுக்குதுல பாவம், துச்சினே இருக்குது.
பாவம். எத்தனை நாள் நிற்கிதோ தெரில.
பசியில் வேறு பாவம். சின்னதுடா அது, பெருசாக இருந்தால் கூட ஏதாவது பண்ணும். குட்டி இல்லை, கடிச்சிட போகுது பார்த்து.
அம்மா பொண்ணு கொஞ்சம் அதான் பயம். அதான் வந்துச்சுப்பா.
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. தண்ணியில் தள்ளி விட,
போயிட்டு வா.
திருப்பி வலையில் வந்து மாட்டிட போகுதுடா.
ஏ ஆண்டா
விடு, அவர் அப்படியே போயிடுவார்.
போயிடுச்சு, அதான் போயிடுச்சு.
அவர் போயிட்டாரு.
போய்ட்டு போய்ட்டு
ஆளே காணோம். கொஞ்ச நேரத்தில் கேராயிட்டு இருப்பார் அவரு.
வடகண்டி மாப்பிள்ளை போயிட்டு ரெண்டு போயிட்டு.